டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.
பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் வந்து எந்தெந்த திசைகள்ல இருந்து அவங்களுக்கான வரன் வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுமா மேம்?
மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னமாக போகுது அப்படின்னா வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது மேற்கு திசையிலிருந்து பையன் பாருங்க, பொண்ணு பாருங்க அப்படிங்கிறது சொல்றது அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அந்த மாதிரி வரன் அமையுமானா
மிதுன லக்னக்காரங்களுக்கும் கடக லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையில இருந்து வரன் வரும்?
தெற்கு திசை அப்படிங்கிறது சொல்லுவாங்க. தெற்கு திசையில அந்த வரன் அமைவது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட இடம்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேக்டரி இருக்குது அந்த இடத்துல. கும்ப லக்னக்காரங்களுக்கு வந்து கிழக்கு திசை வீடு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். தெரு வந்து கோவில் சம்பந்தப்பட்டது, குலதெய்வ வீடுன்னு சொல்லுவாங்க.
நிறைய பேர் வந்து பிறந்த இடம் வந்து ஒரு இடமா இருக்கும், ஆனா வளர்ந்த இடம் நிறைய வருஷங்கள் இருக்க இடம் அப்படின்னு சொல்லி ஒரு இடமா இருக்கும். அப்ப அவங்க எந்த திசையை எடுக்கணும் மேம்?
இப்போ அக்ஷய லக்ன பத்ததியோட மெயின் இதே அப்படின்னா பிறந்த இடத்துல இருந்து நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கறது கிடையாது. இன்றைய உங்களுக்கு என்ன லக்னம், நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க, இந்த இடத்திற்கு தான் பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம்.
ibc bakthi நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம் மேம். வணக்கம் மேம்.
வணக்கம்,
நம்ம வந்து சென்ற பதிவுல வந்து அக்ஷய லக்னமா இந்த லக்னம் போகும் பொழுது அவங்களுக்கு எப்படிப்பட்ட திருமணம் அமையும் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம். நம்ம நேயர்களிடையே ஒரு பெரும் வரவேற்பு அந்த காணொலிக்கு கிடைச்சிருக்கு. அதுக்கு இந்த நேரத்துல உங்களுக்கு நாங்க நன்றி சொல்லிக்கிறோம் மேம்.
நன்றி.
மேம், இப்போ பொதுவாகவே வந்து திருமணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது வந்து நம்ம பிள்ளைக்கு வந்து எந்த திசையில இருந்து அந்த வரன் வரும் அப்படிங்கிறது வந்து பெற்றோர்கள் மட்டும் இல்லாம திருமணம் செஞ்சுக்க போறவங்க எல்லாருடைய பெரிய ஒரு எதிர்பார்ப்பாகவே இருக்கும். அப்ப நம்ம வந்து இந்த பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் வந்து எந்தெந்த திசைகள்ல இருந்து அவங்களுக்கான வரன் வரும் அப்படிங்கிறத பார்க்க முடியுமா மேம்?
கண்டிப்பாக முடியும். அவங்களுடைய லக்னம் அனுசரித்து தான் அவங்களுடைய திசை அப்படிங்கிறது சொல்லலாம். இப்போ ஒரு ஜாதகம் மேஷ லக்னமாக இருந்தது அப்படின்னா அதோட ஏழாம் பாவகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு திருமணத்திற்கு வரக்கூடிய ஆண் ஜாதகமோ பெண் ஜாதகமோ அதைத்தான் நம்மளுடைய களத்திரஸ்தானம் அப்படிங்கிறத சொல்லிடுவோம். அந்த களத்திரஸ்தானம் இப்போ உதாரணமாக மேஷ லக்னம் ஒருத்தங்களுக்கு அக்ஷய லக்னமாக போகுது அப்படின்னா வரக்கூடிய வரன் அப்படிங்கிறது மேற்கு திசையிலிருந்து பையன் பாருங்க, பொண்ணு பாருங்க அப்படிங்கிறது சொல்றது அவங்களுக்கு சிறப்பாகவே இருக்கும். அந்த மாதிரி வரன் அமையுமானா அமையும். இவங்க அதை விட்டுட்டு வடக்கு திசையில தெற்கு திசையில அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அப்படி பார்க்கலாமான்னா கண்டிப்பாக கூடாது. இவங்க இருக்கிற ஊர்ல இருந்து கொஞ்சம் எல்லையில ஒரு எண்பது கிலோமீட்டர் பக்கத்துல பெண்ணோட அமைப்பு கொடுக்குமானா அங்க கண்டிப்பாக கொடுக்கும். அதே மாதிரி அதே மாதிரி பார்ப்பது சிறப்பா அப்படின்னா பார்ப்பது அப்படிங்கிறது நல்லா இருக்கும்.
கண்டிப்பா
பார்த்தாங்கன்னா சீக்கிரமாகவே திருமண அமைப்பு அப்படிங்கிறது அங்க அமையும்.
மேம். இப்போ வந்து ரிஷப லக்னக்காரங்களுக்கு வந்து எந்த திசையில இருந்து அந்த வரன் வரும்?
இந்த ரிஷப லக்னக்காரங்களுக்கு வடக்கு திசை பெண் அப்படிங்கிறது தான் அமையும்.
வடக்கு திசையில பெண்ணை பாருங்க அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அந்த மாதிரி பெண்ணோட அமைப்பு இருக்குமானா அங்க இருக்கும். அது அவங்களுக்கு வந்து நல்ல ஒரு செல்வ செழிப்பானது அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த மாதிரி பெண்ணோட அமைப்பு அவங்க இருக்கக்கூடிய இடமும் அவங்க சுற்று வட்டாரமும் இதே மாதிரி இருக்கும். சொல்ல போனோம்னா அவங்களுடைய வீடு வந்து அந்த வீடு ஒரு அடையாளமாக சொல்லுவாங்கல்ல, இந்த வீடு இந்த அண்ணா தம்பி அப்படிங்கிறது நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்க. கூட எத்தனை பேர் இருக்கணும். அதை விட இந்த இன்றைய அக்ஷய லக்னத்திற்கு இவங்களுக்கு ரிஷப லக்னமாக இருந்தது வடக்கு திசை அப்படின்னா இவங்க இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது கண்டிப்பாக இந்த கோட்டை சம்பந்தப்பட்ட ஊர்கள், நிலம் சம்பந்தப்பட்டது, அந்த ஊரோட பேர்ல தான் ஒரு கொஞ்சம் பிரபல்யமாக இருக்கக்கூடிய ஒரு இடம் அப்படிங்கிறது இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய தெருவில் இல்லைன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய இடங்கள்ல பெண்ணோட அமைப்பு இல்லைன்னா ஆணோட அமைப்பு அப்படிங்கிறது பார்ப்பது சிறப்பு. அப்படி பார்த்தாலே அவங்களுக்கு அமையும்.
மேம், இப்போ வந்து மிதுன லக்னக்காரங்களுக்கும் கடக லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையிலிருந்து வரன் வரும்?
மிதுன லக்னக்காரங்களுக்கு பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை அப்படிங்கிறது சரியா இருக்கும். இந்த கிழக்கு திசை பார்த்து பெண் எடுக்கிறது, நீங்க இருக்கிற இடத்துல இருந்து கிழக்கு திசையில பெண்ணை பாருங்க, உங்களுக்கு அமையுமானா கண்டிப்பாக அமையும். அதுவும் இந்த கோவில் சம்பந்தப்பட்டது, ட்ரஸ்ட் சம்பந்தப்பட்ட அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு கொடுக்குமானா அவங்களுக்கு கொடுக்கும்னு சொல்லலாம் இந்த மிதுன லக்னக்காரங்க. உதாரணம் போனீங்கன்னா இந்த கோவில்ல வந்து ஒரு குருமடம் இருக்கும், அவங்க தெருவுல அவங்க இருக்கக்கூடிய இடங்கள்ல இந்த அமைப்பு கொடுக்குமானா கண்டிப்பாக கொடுக்கும். இதே மாதிரி அமைப்பு பார்த்தாலே அவங்களுக்கு அமையும் அப்படிங்கிறத அவங்க ஃபிக்ஸ் பண்ணிடலாம். கடக லக்னம் அக்ஷய லக்னமாக போகுது. அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா தெற்கு திசை அப்படிங்கிறத சொல்லுவாங்க. தெற்கு திசையில அந்த வரன் அமைவது அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அதே மாதிரி தொழில் சம்பந்தப்பட்ட இடம்னு சொல்லுவாங்க. ஒரு ஃபேக்ட்ரி இருக்குது அந்த இடத்துல, அந்த ஃபேக்ட்ரி இருக்கிற ஊரு இல்லைன்னா ஃபேக்ட்ரி இருக்கிற இடம் அப்படிங்கிறது அவங்களுடைய வரன் இருக்கக்கூடிய ஒரு அமைப்புன்னு சொல்லலாம். இப்போ ஒரு பிஸ்கட் ஃபேக்ட்ரியோ ஒரு பனியன் ஃபேக்ட்ரியோ இதாட்டி அந்த வர்த்தக நிறுவனங்கள் சம்பந்தப்படக்கூடிய இடங்கள்ல தான் அவங்களுடைய பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது அவங்க நட்சத்திர புள்ளிகள் அனுசரித்து அமையக்கூடிய ஒரு தன்மை அப்படிங்கிறது சொல்லலாம்.
இப்போ வந்து சிம்ம லக்னக்காரங்களுக்கும் கன்னி லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையிலிருந்து வரன் அமையும் மேம்?
சிம்ம லக்னம் அக்ஷய லக்னமாக செல்லும் போது மேற்கு திசை பெண் அப்படிங்கிறது சிறப்பு. அதுவும் எப்படி இருக்கும்னா ஒரு அந்த குறுகலான சந்துன்னு சொல்லுவாங்க, அந்த குறுகலான இடம்னு சொல்லுவாங்க. அவங்க வீட்டுக்கு வந்து வெளிச்சம் அதிகமாக இருக்காது, ஒரு முக்குக்குள்ள வீடு இருக்கும், அந்த தெருவுக்குள்ள அந்த முக்கு ரோடுன்னு சொல்லுவாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு தெரு இருக்கும், அந்த பக்கத்துல தான் பெண் இருக்கும்னு சொல்லலாம். அதே மாதிரி மலை கோவில்கள், குகை குகை கோவில்கள்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு மலையும் கிடையாது குகையும் கிடையாது, எல்லாமே என்ன பண்ணுவாங்க, பில்டிங் வந்து நிறைஞ்சு இருக்குது, ஃப்ளாட் சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லலாம். அந்த மாதிரி பெண்ணோட அமைப்பு இருக்குமானா அதுல இருக்கும் அப்படிங்கிறதுல மாற்றம் கிடையாது. அதே இது கன்னியா லக்னம் போகும்போது வடக்கு திசை பெண், கார்னர் சைட்ல பூமி, அதாவது தெரு வந்து முக்கு தெருவா இருக்கும், அதுக்கப்புறம் வீடு கிடையாதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நடங்கள்ல அந்த பெண்ணோட அமைப்பு இருக்குமானா பெண்ணோட வீடு அந்த மாதிரி தான் இருக்கும். அதாவது அவங்க வீட்டுக்கு அப்புறம் வீடு கிடையாது, அது ஒரு அடையாளமாக சொல்லுவாங்க. அந்த முக்கு தான்ப்பா பெண்ணோட வீடு, அதுக்கப்புறம் வீடு கிடையாது, நேரா போனா பெண்ணோட வீடு இல்லைன்னா பையனோட வீடு, அதுதான் அவங்களுடைய இடம். அப்ப அந்த இடத்தை வச்சு நம்ம கண்டுபிடிக்கலாம் பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது இந்த மாதிரி அப்படிங்கிறது.
இப்போ வந்து துலாம் லக்னக்காரங்களுக்கும் விருச்சிக லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையிலிருந்து வரன் வரும் மேம்?
துலா லக்னம் பார்த்தீங்கன்னா கிழக்கு திசை வீடு.
முதல் தெருன்னு சொல்லுவாங்க. அந்த தெருவுல முதல் தெருவுல முதல் வீடு, அதுதான் அவங்களுடைய அடையாளம். அந்த நம்ம முன்னோர்கள் சொல்லுவாங்கல்ல, தா அந்த ஒத்த வீடுன்னு சொல்லுவாங்க, முதல் வீடுன்னு சொல்லுவாங்க. தா ஒத்த வீடு ஹைட்டா இருக்குது பாருங்க, அதுதான் அவங்களுடைய வீடுன்னு அந்த அடையாளமாக கூறக்கூடியது. அரசு தொடர்புடையதுன்னு சொல்லுவாங்க. பக்கத்துல ஒரு போலீஸோ இல்லைன்னா கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட யாரோ அதிகாரியோ இருக்கக்கூடிய இடம், இல்லைன்னா அவங்க வீட்லயே அரசு தொடர்புடைய ஒரு ஆள் இருப்பாங்கன்னா கண்டிப்பாக இருப்பாங்க. அதை விட என்ன சொல்லலாம், அரசு வருமானம் உள்ளக்கூடிய ஒரு குடும்பம் அப்படிங்கிறது சொல்லலாம். அந்த மாதிரி இடம் அமைப்பு இருக்குமானா அவங்களுக்கு கண்டிப்பாக இருக்கும்னு சொல்லலாம். அந்த மாதிரி இடத்துல தான் அவங்களுக்கு வரன் அப்படிங்கிறது அமையும். அதே இது ஆஹ் விருச்சிக லக்னம். விருச்சிக லக்னம் போகும்போது பார்த்தீங்கன்னா வடக்கு திசையில தான் பெண் அப்படிங்கிறது கொடுக்கும். அதுவும் தண்ணீருக்கு பக்கத்துல, நீர்நிலைக்கு அருகில்ல நீர் தொட்டி இருக்குது, அரசோட கட்டிடம் இருக்குது. அந்த அதாவது என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இந்த மானிய நியாய விலைக்கடைகள் சொல்லுவாங்கல்ல, அந்த ரேஷன் கடை, கவர்மெண்ட் ஆஃபீஸஸ்ஸு, அந்த எலக்ட்ரிக்கு பில் கட்டுறது, போஸ்ட் ஆஃபீஸு, அந்த மாதிரி இடங்கள்ல இவங்களுடைய வீடு, அதுக்கு அந்த தெருவில் இவங்களுடைய வீடு, இல்லைன்னா அதுக்கு அருகில் அது அடையாளமாக கூறக்கூடிய இடங்கள்ல இதோட பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கே இருக்கும். அதே மாதிரி பார்த்தாலே இவங்களுக்கு நடக்கும்னு சொல்லலாம்.
தனுஷ லக்னக்காரங்களுக்கும் மகர லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையில இருந்து வரன் வரும் மேம்?
தனுசு லக்னக்காரங்களுக்கு வந்து மேற்கு திசை அப்படிங்கிறது நல்லா இருக்கும். இந்த மேற்கு திசையில காற்றோட்டமாக இருக்கக்கூடியது, பக்கத்துல ஏதாட்டி அந்த நிலம் சம்பந்தப்பட்டது வெட்ட வெளிச்சமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. இல்லைன்னா நல்ல காற்றாலை சம்பந்தப்பட்டது, இந்த டவர் இருக்குதுன்னு சொல்லுவாங்க தெரியுமா, ஃபோன் டவரு, அந்த மாதிரி டவர் இருக்கக்கூடிய இடங்கள்ல இவங்களுடைய பெண்ணோட வீடு அப்படிங்கிறது இருக்கும். மேற்கு தசை பார்த்த பெண் அமைப்பு அப்படிங்கிறது இவங்களுக்கு சிறப்பு. அதே இது மகர லக்னத்திற்கு தெற்கு திசை அமைப்புன்னு சொல்லலாம். இந்த தெற்கு திசையிலேருந்து பெண் அப்படிங்கிறது கிடைக்கும். பக்கத்துல நீர்நிலைகள் அப்படிங்கிறது சம்பந்தப்படும். கால்வாயின்னு சொல்லக்கூடியது, நீர் தொட்டின்னு சொல்லுவாங்க, கவர்மெண்ட் சம்பந்தப்பட்ட நீர் தொட்டி, மக்களுக்கு அன்றாடம் புழங்கக்கூடிய ஒரு டேபு, அதெல்லாமே அங்கே இருக்குமான்னா அவங்களுக்கு இருக்கும். எல்லாருமே அதை பயன்படுத்தலாமான்னா அதை பயன்படுத்தலாம். அந்த மாதிரி அடையாளம் சொல்லக்கூடிய ஒரு இடங்கள்ல பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது அவங்களுக்கு அங்கே இருக்கும்னு சொல்லலாம்.
இப்போ வந்து நீர் தொட்டின்னு சொன்னீங்க மேம். இப்போ நீர் தொட்டி இல்லாம மக்கள் வந்து இயல்பா எல்லாரும் போய் பயன்படுத்துகிற பால் பூத் இந்த மாதிரியான இடங்களாகவும் அதை கருதலாமா
கண்டிப்பாக மக்கள் கூடக்கூடிய இடங்கள், அது பாலாக இருந்தாலும் சரி, பலசர கடையாக இருந்தாலும் சரி, அந்த நீர் சம்பந்தப்பட்ட பொருட்கள் அப்படிங்கிறது அந்த இடங்கள்ல இருக்குமா அப்படின்னா அந்த இடங்கள்ல அது இருக்கக்கூடிய தன்மை அது இருக்கும் அங்க.
மேம்? இப்போ வந்து கும்ப லக்னக்காரங்களுக்கும் மீன லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையில இருந்து வரன் வரும் மேம்?
கும்ப லக்னக்காரங்களுக்கு வந்து கிழக்கு திசை வீடு அப்படிங்கிறது நல்லா இருக்கும். அவங்களுடைய தெரு வந்து இந்த கோவில் சம்பந்தப்பட்டது, குலதெய்வ வீடுன்னு சொல்லுவாங்க, பழமையான ட்ரெடிஷ்னலான வீடு அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அவங்க இருக்கக்கூடிய தெருவுகளில், அவங்க இருக்கக்கூடிய அமைப்புகளில் அந்த வீட்டோட அமைப்பு இருக்குமானா அங்கே இருக்கும். அது சிறப்பாக இருக்குமானா அவங்களுக்கு சிறப்பாக இருக்கும். இதுவே அவங்களுக்கு அடையாளமாக சொல்லலாம். பாரம்பரியமிக்க குடும்பம்னு சொல்லுவோம். அந்த குடும்பத்திலேருந்து வரக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த வீட்டை பார்த்தாலோ அந்த தெருவை பார்த்தாலோ இதுதான் பெண்ணுடைய வீடு, இதுதான் அந்த நமக்கு அமைப்பு அப்படிங்கிறது அவங்களால சொல்ல முடியும். அதே மாதிரி மீன லக்னம் யாருக்கு போகுதோ தெற்கு திசை அமைப்புன்னு சொல்லலாம். அங்க என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெண்ணோட வீட்டுக்கு பக்கத்துல இல்லைன்னா அந்த தெருவுகள்ல இந்த மணியடி சத்தம் அப்படிங்கிறது கேட்டுட்டே இருக்கும். ஏதாட்டி ஒரு ரைஸ் மில்லு, ஸ்கூலு, ஏதாட்டி கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட அரசு தொடர்புடையது அங்கே மணி அடிச்சுட்டே இருக்குமானா அடிச்சு நடக்கும். சில மணிக்கூண்டுகள்னு சொல்லுவாங்க, அது அங்கே இருக்குமானா அங்கே இருக்கும். சில பிளே ஸ்கூல், கிட்ஸ் ஸ்கூல்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இருக்குமானா இருக்கும். கோவில் சம்பந்தப்பட்ட இடமாகவும் இருக்கும். எப்போதுமே எல்லா மக்களும் பயன்படுத்தக்கூடிய ஒரு இடம்னு சொல்லலாம். அந்த இடங்கள்ல அவங்களுடைய திருமணத்திற்கு உண்டான வரனுடைய இல்லைன்னா அந்த பெண்ணுடைய அமைப்பு இருக்குமானா அது அங்கே இருக்கும் அப்படிங்கிறது சொல்லலாம்.
மேம், இப்போ வந்து பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எந்தெந்த திசையில இருந்து வரன் வரும், எந்த திசையில இருந்து வர வரன் வந்து அவங்களுக்கு சரியா இருக்கும் அப்படிங்கிறத சொன்னீங்க. இப்போ வந்து இந்த திசை தான் அப்படிங்கிறத வந்து எப்படி கண்டுபிடிக்கிறது மேம்? ஏன்னா நிறைய பேருக்கு கிழக்கு, மேற்கு, வடக்கு, தெற்கு நிறைய சந்தேகம் இருக்கும். ஸோ இதை எப்படி ஈஸியாக கண்டுபிடிக்கணும்?
அதாவது நம்மளுடைய அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது தான் அங்கே குறிகாட்டும். இப்ப பிறந்த லக்னத்திற்கு நான் சொல்ற இந்த திசை சரியாகுமா அப்படின்னா இங்க சரியாகாது. என்னுடைய வயதிற்கு என்னுடைய அக்ஷய லக்னம் என்ன அப்படிங்கிறத தெரிஞ்சுண்டு அந்த அக்ஷய லக்னத்துக்கு நான் இருக்கும் இடத்திலிருந்து அந்த ஏழாம் பாவகம் நம்ம சொன்ன இந்த இடங்கள்ல பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது குறிகாட்டும். ஏஎல்பி சாஃப்ட்வேர் வந்து பிளே ஸ்டோர்ல ஃப்ரீயாகவே இருக்குது. நீங்க டவுன்லோட் பண்ணி உங்களுடைய date of birth, time of birth, place of birth அப்படிங்கிறத பதிவு பண்ணிட்டு இன்னைக்கு உங்களுக்கு என்ன ஏஎல்பி அப்படிங்கிறத பாருங்க. அந்த ஏஎல்பிக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு ஏழாம் இடமாக எந்த ராசி கட்டம் வருகிறதோ அந்த ராசி கட்டம் உங்களுடைய திருமணத்திற்குண்டான பெண்ணுடைய திசையாக கண்டிப்பாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது.
மேம், இப்போ வந்து நிறைய பேர் வந்து பிறந்த இடம் வந்து ஒரு இடமா இருக்கும், ஆனால் வளர்ந்த இடம் நிறைய வருஷங்கள் இருக்க இடம் அப்படின்னு சொல்லி ஒரு இடமா இருக்கும். அப்போ அவங்க எந்த திசையை எடுக்கணும் மேம்?
இப்போ அக்ஷய லக்ன பத்ததியோட மெயின் இதே அப்படின்னா பிறந்த இடத்திலிருந்து நம்ம ஜாதகம் அப்படிங்கிறது பார்க்கறது கிடையாது. இன்றைய உங்களுக்கு என்ன லக்னம், நீங்க எந்த இடத்துல இருக்கிறீங்க, இந்த இடத்திற்கு தான் பெண்ணோட அமைப்பு அப்படிங்கிறது சொல்லலாம். இப்ப பிறந்த போதுக்கு சிலருக்கு அப்பா அப்படிங்கிறது இருக்கலாம். இன்றைய வயதிற்கு ஒரு நாற்பது வயசு ஆச்சுன்னா சிலருக்கு அப்பா அப்படிங்கிறது அங்க இருக்க மாட்டாங்க. கரெக்டுங்களா? அப்ப அப்பா ஸ்தானம் நல்லா இருக்குது, அப்பா வந்து கவர்மெண்ட் வேலையில இருக்கிறது, அப்பா உங்களுக்கு அனுகிரகமா இருக்கிறாங்க, அப்பாவோட ஆசீர்வாதம் இருக்கிறது அப்படிங்கிறது சொல்றது தப்பு. இன்றைய உங்களுடைய லக்னம் என்னதோ அந்த அக்ஷய லக்னத்திற்கு தந்தை ஸ்தானம் அப்படிங்கிறது ஒரு அழுத்தை ஒரு அழுத்தத்தை தரக்கூடிய நிகழ்வாக இருக்கும். அப்பாவினால நமக்கு பாக்கியம் இல்லை அப்படிங்கிற நிகழ்வாகத்தான் இருக்கும். கரெக்டுங்களா? அதே தான் அக்ஷய லக்னம் அப்படிங்கிறது இன்றைய லக்னம், உங்களுடைய வயதிற்கேற்ற லக்னம், அதற்கு ஏழாம் பாவகத்தை தான் நம்ம திருமணத்தை இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கோம்.
பன்னெண்டு லக்னக்காரங்களுக்கும் எந்த திசையில இருந்து திருமண வரன் வரும், எந்த திசையில பார்த்தா சரியா இருக்கும் அப்படிங்கிறதோடு சேர்த்து அந்த திசையை வந்து நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு நம்முடைய இப்ப இருக்க அந்த அக்ஷய லக்ன பத்ததியில எந்தெந்த இடங்களை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான பல தெளிவான விஷயங்களை சொன்னீங்க. நிச்சயமா இது பார்க்கிற நேயர்களும் வந்து இந்த திசை தான் நமக்கான திசை அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த திசையிலே அவங்களுடைய வாழ்க்கைக்கான வரனையும் பார்ப்பார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு. எங்களோடு இந்த மாதிரியான பல பயனுள்ள தகவல்களை பகிர்ந்து கொண்டதற்கு நன்றி மேம். நன்றி.
நன்றி, வணக்கம்.
டாக்டர் ஸ்ரீவர்மா ஆயுள் தரும் ஆயுர்வேதா அறுவை சிகிச்சை இல்லா குணம், ஆயுள் கால நிவாரணம்.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது இப்படி நீங்க பாக்குற நம்பரை போட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு அனுப்புங்க, பரிசு வெல்லுங்க.
Taste Daily. Taste the Daily.